அனைவருக்கும் வணக்கம். நமது ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணுங்கள். Thank you.
திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோ, நங்கை நிதரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குள அறத்தினோரும் இனிதோழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நன்னோ புகழொடும் பொலிகமிக்கே. தங்கமயம் அருகனின் சந்நிதானம், சாந்திமயம் அருகனின் தவக்கோலம், தங்கமயம் அருகனின் சந்நிதானம், சாந்திமயம் அருகனின் தவக்கோலம், எண்ணமெல்லாம் உலகின் நலம் நாடும் அண்ணலவன் கரங்கள் அரவணைக்கும் நம் தங்கமயம் அருகனின் சந்நிதானம். தாமரை மலர் பாதம் தயை புரியும், தாழாத துன்பமெல்லாம் அது போக்கும், தவமுனிவன் அற உரைகள் கரை சேர்க்கும், தருமத்தின் பாதையினை அது காட்டும் நம் தங்கமயம் அருகனின் சந்நிதானம். சாந்திமயம் அருகனின் தவக்கோலம், பஞ்சமந்திரம் தூய வழி காட்டும், பாவ வினைகளை அது போக்கும், தஞ்சமென நாடி வருவோர்க்கு அஞ்சேல் என்றே அபயம் தந்தருளும்.
நல்லற வழிதனிலே நடந்தாலே நன்மையெல்லாம் கூடி நலம் சேர்க்கும். புல்லர்களின் பொய் வழியில் போனாலே பொல்லாத நரகந்தான் வந்து விளையும். நம் தங்கமயம் அருகனின் சந்நிதானம் சாந்திமயம் அருகனின் தவக்கோலம் தவக்கோலம். அகிம்சை நெறி அருகன் வழியாகும், அன்பரமே அவரின் மொழியாகும். அமுத மழையினை அது பொழியும், ஐம்பொறியை அடக்கும் வழி அது கூறும். விண்ணவனின் ஆகமங்கள் வினை தீர்க்கும், வேதனையின் மூலத்தை அது போக்கும். நாட்டினிலே நாம் செய்யும் நல்லறங்கள் வீட்டுலகை நாம் அடைய வழி காட்டும். நல் வீட்டுலகை நாம் அடைய வழி காட்டும். நம் தங்கமயம் அருகனின் சந்நிதானம் ஸ்ரீ சாந்திமயம் அருகானின் தவக்கோலம். இன்னுமெல்லாம் உலகின் நலம் நாடும் நம் அண்ணலவன் கரங்கள் அரவணைக்கும் அரவணைக்கும் நம்மை அரவணைக்கும் நம்மை அரவணைக்கும். ஜெய் ஜினேந்தர்.
ரொம்ப சிறப்பா, ரொம்ப சிறப்பா, அருமையா, பேருக்கு ஏத்த மாதிரி சுந்தரமான குரல்ல அழகா பாடினீங்க ஐயா.
அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி. ரொம்ப அருமையா இருந்தது. இசை கேட்கவும் பாடலும் மிக அருமை.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம இந்த ஆதிபகவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.